பிறை பிறை தெரிஞ்சிருச்சான்.
பிறை தெரிஞ்சிருச்சா? தெரிஞ்சிருச்சா? பிறை தெரிஞ்சிருச்சா? ஆஹா, ஆரம்பிச்சிருச்சா ரம்ஜான். கறியை வாங்குங்கடா.
Hi Safi's views, வாங்க போலாம் சொல்லுங்க.
Eid Mubarak to all.
நீ தாவணி போடல?
நானா தாவணி போடலாம்.
வா வா, பிரேக் டைம் ஆச்சு, வா.
நான் ஒரு வார்த்தையே கேட்கல இது.
We are all Lulu family.
என்னது அது?
Lulu family.
Lulu ஃபேமிலியா? ஓ ஆமா, Lulu family. Okay, how's it? நல்லா இருக்கா?
கூட்டிட்டியா பாரு.
கூட்டிட்டு.
ம்.
ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு.
சாப்பிட்டே நல்லா இருக்கு.
நான் ப்ளூவா இருக்கேன். என் இயரிங் கூட பர்பிள்.
போலாமா? நீ பூட்டியா?
நான் பூட்டிட்டேன். ஓகேவா? சாவி தான் வச்சுட்டேனே.
ம். திறக்கல. ஆ, 6:20 தான் சொல்லுவா.
சரிப்பா, அதுக்குள்ள நான் போய் சல்லா எடுத்துட்டு வந்தப்ப சல்லா எடுத்துட்டு வந்து விரிப்பு தருவா. விரிப்பு.
Hello missus me small madam, எங்கே இருக்கீங்களா? என்ன எங்கே போகிறீங்க?
தொழுக.
ம்.
நம்ம வந்து இப்போ கிசஸ் பள்ளியாசைக்கு தான் போகிறோம்.
ம்.
போன இதுக்கு போனது தான்.
ஓ, நீங்கள் எங்கே போகிறீங்க? என்ன பண்ணுற நீ? தாவணி போடலையா அர்ஷியா?
அம்மா பேக்ல வச்சிருக்கா. அது போடாதான் அப்ப.
அம்மா பேக்ல வச்சு.
ஆ?
அது போடாதான் அப்ப.
நான் அப்பா போட்டு
நீ போடலையா?
பையாசுக்கு போகிறதால
பழையாச போடலைன்னா உன்னை விட மாட்டாங்க.
ஆமா, வெளியே நிக்க வச்சுருவாங்க.
நான் அப்படியே நான் போட்டுருவேன்.
போட்டுருவியா நீனு?
ஆமா.
போயிடுச்சு போது. காணும் மென்படுத்துறேன். ஓகே, க்ரௌடு அநேகமாக இங்கேயும் ஃபில்லப் ஆயிருக்குமோ. Eid Mubarak.
Eid Mubarak.
Safiya உட்காந்து.
Eid Mubarak.
ரோட் பாருங்க எவ்வளோ எம்டியாக இருக்குது ஃபுல்லாக. இதில் டிரைவ் பண்ணுறதுக்கு ஒரு ஜாலியாக தான் இருக்கும். இதே பள்ளிக்கு தான் போன வருஷம் வந்தோம்ல. இதே காரு, புது காரு, சீட் பிரிக்காமல் வந்தோம் இல்லை?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லை?
ஆமாம், சீட் கவர் கூட பிரிக்கல. 1 இயர் ஆயிடுச்சு. நீ இப்படியே இறங்கிக்கோ இங்கே.
ஓகே, நான் இங்கே இறங்கிடுறேன். பாப்புக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
சலாம் சலாம்லாம் கொடுக்கல.
பாப்புக்கு ஒன்றுமே கொடுக்கல.
என்னது தண்ணியா?
பாப்புக்கு சலாம் கொடு.
நீ கொடுக்கல.
அப்படியே பணம் கொடுத்துரு பாப்பு.
அதான்
பணம் கொடு, பணம் கொடு, குடு குடு.
பெருநா காசு கேளு பாப்பா.
உங்களுக்கு
இந்த பாரு,
எனக்கு
சலாம் கொடுக்கல.
இந்த அரிசியா போல.
நான் கைக்கிறேன், நான் கைக்கிறேன். சலாம் அலைக்கும். கிடையாது.
கொரோனாலேருந்து மீண்டு வந்தது உலகம்.
போன பெருநாவும் க்ரௌடாக தான் இருந்தது. பட் இந்த பெருநா வந்து ரொம்ப க்ரௌட் இல்லை. அந்த சைடு தான் செம்ம.
எல்லாரும் போட்டோ எடுக்கிறாங்க.
நம்மளும் அந்த ஃப்ரண்ட்ல கூட நின்று எடுத்துருக்கலாமோ, டோம்ல நின்று.
இங்கே டோம்லங்க
பேர் கிளைமேட்டை பாரு, வெயில் இருக்கு.
ஆனா இல்ல, மழை பெய்யற மாதிரி இருக்கு. மழை பெய்யும்னு நினைக்கிறேன்.
பாபா முஷ்கில்.
இது வந்து நோம்பு டைம்ல வந்து இஃப்தாருக்கு போட்ட டென்ட்டு இல்லை, இங்கே இஃப்தார்
இப்போ அவ்வளோதானா?
இங்கே தான் வரணும் வரணும் வரவே.
திறப்பாங்க. ஆமாம்.
அடுத்த வருஷம் தான் நானு
ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
ம் வெயில் அடிக்குது.
ப்ரேயர் முடிச்சாச்சு.
கண்ணாடி போட போகிறோம், கண்ணாடி போட போகிறோம், கண்ணாடி போட.
ஸோ ஓகே, இப்போ டைம் என்ன ஆகுது?
ஆமாம்,
7:22 ஆகுது. இப்போ நம்ம ஓகே,
7:22.
காய் ஆயிடுச்சு.
வந்து பக்கத்துலேயே லூலு இருக்குது. அது பக்கத்தில் வந்து கிரில் ஸ்ட்ரீட் அது இல்லையா? அது இன்னுமா இல்லை,
கிரில் ஸ்ட்ரீட்டு இங்கே எப்படி வரும்?
கிரில் சீட் இங்க இல்ல.
ஒயிட் ரேஜ், ஒயிட் ரேஜ், white range.
வயிறு
ஒரு தப்பு சொல்ல முடியல, உடனே பிடிச்சிடறாங்க.
அதுக்கு ஒரு மெக்டானல்ஸும் இருக்கு.
ஐயோ,
அது லுலு
எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா லுலு வில்லேஜ் வந்திருக்கோம்.
ஒயிட் ரேஞ்சில் இப்போ புரோட்டா இருக்கான்னு பார்க்குறோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம நேராக அங்கே போகிறோம்,
எங்க?
எங்கே?
நம்ம ஏரியாவுக்கு போகிறோம். எங்கள் ஏரியா உள்ளே வராத.
ஓ, நம்ம ஏரியா கிரில் சீட்.
நம்ம ஏரியா. ஓகே,
என்னடா அது இவ்வளோ க்ரௌடாக இருக்குது? இவன் பேரியர் போட்டு மூடிட்டான். லூலு க்ளோஸ்ட்.
லுலு ஓப்பனே ஆகலை. மால் எப்படி அதுக்குள்ளே ஓப்பன் பண்ணுவோம்? ஆனால் ஷாப் ஓப்பனில் தான் இருக்கு. அங்கே பாரு, ஷாப் வந்து ஓப்பனில் தான் இருக்குது.
ஷாப் ஓப்பனில் இருக்குது தெரியும். புரோட்டா இருக்கா என்னன்னு தெரியலையே.
சி, ஷாப் வந்து ஓப்பனில் இருக்குது.
இது பத்தா இது பத்து.
எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன, வா பார்க்கிங் போட்டுட்டு.
அப்புறம்
பார்க்கிங் தானே போட முடியாது, அதுதானே பிரச்சனையே இப்போ.
ஓ ஆமாம், பார்க்கிங் ஏரியாலாம் ஃபுல்லாக க்ளோஸில் இருக்குது.
தெரியுதுல.
இல்லை, மால் யூஸ்வலாகவே வந்து 8 மணிக்கு 9 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க.
அப்படியே
அதான் மாலோட டைமிங்கு. இது ஓப்பன் ஸ்பேஸாக இருந்தாலும் இது ஃபுல்லாகவே மால் தானே.
நீ வரீங்களா இல்லை நான் மட்டும் போயிட்டு வருவா?
நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, வேணா கேமரா எடுத்துகிட்டு போங்க.
வா நீனும் வா.
நான்லாம் வரல பாப்பா.
நாங்களாம் வரல.
டீ வேணாமா?
டீ வாங்கி தருவியா? அப்போ சரி வா.
டீ
வேணும்னா வரலாம், டீ வேணும்னா வாங்க பின்னாடி.
சரி வாங்க வாங்க.
அப்போ வா வா.
டீ வேணான்னு சொன்னால் வராதிங்க, இங்கே உட்காந்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டீ எனக்கு வேணாம், எனக்கு வேற தான் வேணும்.
டீ வேணும்னா நாங்கள் வரோம். டீ வாங்கி கொடுப்போம்.
எனக்கு சமோசா வேணும், நான் வரேன்.
நடந்து போகிறதெல்லாம்.
ஆமாம்,
டீ வந்துருச்சு. என்ன பாப்பா உங்கள் கருத்து என்ன?
எங்க கட்சிது சமோசா.
டீ நான் உனக்கு எப்படி எடுபடி வேலை, டீ குடிக்கலாம்.
எங்களுக்கு கட்சி சமோசா.
ஆமாம், அவங்களுக்கு எல்லாருக்கும் சமோசா.
சமோசா ஓகே. அண்ட் வந்து புரோட்டாவும் ready.
அது வந்து அப்புறம் தான் சாப்பிடுமா.
Parotta, chai, chai time, chai time.
நீ பாரு, என் கையை பாரு, பாரு,
இந்தாண்ணே சூப்பர் டீ.
பாரு.
என்ன பாப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது டீ?
எனக்கு ஒரு சமோசா. அவன் பாவம் கஷ்டத்தில் இருக்கான், நம்மளுக்கு அதான் கம்மியாக போட்டிருக்கான்.
ம், பக்கம் அமௌண்ட் கம்மியாக வாங்குவானா?
அவன் ஒரு 2 டீ போட வேண்டியதுல 4 டீ போட்டு கொடுத்துட்டான் அவங்க.
சரி, இது ஃபுல்லாக இருக்கும் சாய் எப்போதும்.
ஆமாம், வாஸ்தவமா காலையில் அவனுக்கு வேலை இருக்குல்ல ஜாஸ்தியா, அவனும் பெருநாளைக்கு தொலை போயிட்டு வந்திருப்பான்.
சரி பரவாயில்ல, இந்த டைமில் திறந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்களே.
ம், நம்ம வீட்டில் வந்து Eid மார்னிங் டிஃபன். ஓகே, வந்து கறி சால்னா இருக்குது, ஸோ புரோட்டாவும் இருக்குது. புரோட்டா பிரித்து கட்டுமா? புரோட்டா பிரிக்கிறாங்க.
நில் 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 நில், அவசரப்படாத. அரிசியா அரிசியா, நான் இருக்கேன்னா நான் பிக்கிறேன்.
நான்
சரி. ம்.
புரோட்டா இருக்குது, அப்புறம் வந்து தர்பூசணி இருக்குது. ஸோ அது வந்து.
அதுக்கப்புறம் வந்து வாட்டர் மெலன்.